Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல தொடக்க நிலை பகுதி, அதுல இருக்கக்கூடிய பாகம் ஒன்று, அதுல பயிற்சி பதினொன்னு மற்றும் பன்னிரெண்டு, இதனுடைய ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ஸ்பீட் இப்ப வரப்போகுது. மிஸ் பண்ணாம எழுதிடுங்க.
தொடக்க நிலைப்பகுதி பாகம் ஒன்று.
பயிற்சி எண் பதினொன்று.
அன்புமிக்க பழனிக்கு அநேக வணக்கம். உன் கடிதம் கிடைத்தது. இப்பொழுது இங்கு யாவரும் சுகம். இந்த ஊரில் கைத்தறி துணி பல வர்ணத்தில் எல்லோருக்கும் தக்கவாறு மிக அழகாக இருக்கிறது. விலையும் மலிவு. இந்த வருஷம் பொங்கல் பண்டிகை வரை விலையில் தள்ளுபடி உள்ளது. எனினும் பலர் கைத்தறி துணி வாங்குவது இல்லை. ஏனென்றால் நம் எல்லோருக்கும் மில் துணி மோகம் போகவில்லை. ஆனால் ஒன்று, தலைமுறை தலைமுறையாய் நமது பாரத பூமியில் இருக்கும் குடிசை தொழில் கைத்தறியாகும். அந்த தொழில் இன்று நசித்தால் அதையே நம்பியுள்ள பல குடும்பம் நிர்கதியாய் தெருவில் வேலையற்று சுற்ற நேரிடும். இந்த பாதகம் ஏற்பட நாம் பச்சாதாபமின்றி இருக்கக்கூடாது. ஆகையால் நெசவாலையோடு தகராறு இல்லாமல் விரைவில் இதற்கேற்றபடி திட்டம் வகுப்பது அரசாங்க கடமைகளில் தலையாய ஒன்றாகும். ஆயினும் நாமும் அதற்கு அமோக ஆதரவு தருவது அவசியம் இல்லையா? நானும் பாலுவும் கைத்தறி துணியையே வாங்கி வருகிறோம். தேவையானால் உனக்கும் இந்தத் தடவை வாங்கி வைக்கிறோம். உன் அபிப்பிராயம் என்ன என்று எழுது. மற்றது பின்னர். அன்புள்ள சுப்பிரமணியம்.
பயிற்சி எண் பனிரெண்டு.
தேசபக்தன் சக்கரபாணி அகஸ்மாத்தாய் அநாதை குழந்தைகளின் ஆசிரமம் ஒன்றை அன்றைய தினம் திண்டிவனம் சாலையில் மன்மத வருஷம் ஏற்படுத்தினார். அது இன்றைய தினம் படிப்படியாய் வளர்ந்துள்ளது. அதன் பயன் மென்மேலும் பெருக எவ்வாறேனும் தனி கவனம் செலுத்தி அதற்கு வழிவகை காண்பது நமது ஜீவாதார கடமையாகும். ஒரு வகையில் நிதி மிகுந்தவர் நன்கொடை அளிக்கலாம்.
பெரும் நகரம் எல்லாவற்றிலும் இதை போன்ற தர்மஸ்தாபனம் ஏற்பட கொடையாளிகள் பலர் ஆங்காங்கே தங்குதடையின்றி கருணை பொழியலாம். இந்த தேசத்தின் இன்றியமையாத செல்வம் குழந்தைகளே. எல்லா குழந்தைகளும் கல்வி பெற்று வாழ்வில் பயன் பெற நாம் ஆற்றும் பணியே தெய்வ திருத்தொண்டாகும். நம் செல்வம், நம் சக்தி யாவையும் இதற்கே அர்ப்பணிப்போம்.